கருத மறவா நெறிகான் எனக்கு இருதாள் வனசம் தர என்றிசைவாய். வரதா முருகா மயில் வாகனனே விரதா சுரசூர விபாடனே. கருத மறவா நெறிகான் எனக்கு இருதாள் வனசம் தர என்றிசைவாய். வரதா முருகா மயில் வாகனனே விரதா சுரசூர விபாடனே.
அனைவருக்கும் விசாகா சேனலின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வந்து கந்தர் அனுபூதியில் வந்து இருபத்தொன்னாவது பாடலுக்கான விளக்கம் பார்க்க போகிறோம். நினைவும் மறதியும் அற்ற ஆன்மீக நிலையை கண்டுகொள்ள அடியேனுக்கு தாமரை பாதங்கள் ஒத்த இரு திருவடிகளை அருள்வதற்கென்று மனம் இறங்குவீராக. கேட்ட வரங்களை அளிக்கும் மூர்த்தியே, திருமுருக பெருமாளே, மயில் வாகனக் கடவுளே, அருவருப்புக்குரிய அசுரரை வேலாயுதத்தால் பிளந்தவரே என்று இந்த இருபத்தோராவது பாடலுக்கான விளக்கத்தை கூறி முடித்திருக்கிறார்.